அத்தியாயம் நூற்று பதினைந்து அசாதாரண சண்டைகள் பகுதி மூன்று. எட்டு படிகளில் வந்த அந்த பயங்கரமான மந்திரம் ஒரு இளம் பெண்ணின் கைகளில் இருந்ததை பார்த்து எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். இதன் முடிவு சிரிப்பையும் அழுகையையும் ஒன்றாகக் கொண்டு வந்தது. எல்லோருக்கும் அதிர்ச்சியளிக்கும் விதமாக அவள் ஒரு சிறிய ஆட்டுக்குட்டியை வரவழைத்தாள். சந்தேகமே இல்லாமல் இது ஒரு அசாதாரண போட்டியாக இருந்தது, அதுவும் மிகவும் அசாதாரணமானது. லாங் ஹாவோ சென் வாயின் ஓரங்கள் சுருங்கியபடி முன்னால் நடந்து வந்த சென் யிங்கெரை உற்று பார்த்தான். ஸ்பிரிச்சுவல் கோயிலில் ஒரு புத்திசாலி தோன்றியதாக தன் ஆசிரியர் கூறியது நினைவுக்கு வந்தது. அவள் எட்டாவது படி மந்திர மிருகத்தை வரவழைத்தாளாம். அது இவளாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் இவளால் எட்டாவது படி மந்திர மிருகத்தை வரவழைக்க முடிந்தால் இப்போது வரவழைத்த இந்த சிறிய ஆட்டுக்குட்டி என்ன? வாங் யுவான் யுவானும் குழப்பமடைந்தாள். கையில் இருந்த ரத்தினத்தை திருட்டுத்தனமாக வைத்துக்கொண்டு அவள் திகைப்புடன் அரங்கத்தை விட்டு நகர்ந்தாள். காயரை நினைத்து லாங் ஹாவோ சென் அங்கேயே நிற்காமல் விரைவாக அரங்கத்தை விட்டு வெளியேறி அவர்கள் வழக்கமாக சந்திக்கும் இடத்தை நோக்கிச் சென்றான். இரண்டாவது குழுவில் லின் சின் மற்றும் சிமா சியான் போட்டி பத்து நிமிடங்கள் நீடித்ததால் லாங் ஹாவோ சென் சென்றபோது காயர் இன்னும் வந்திருக்கவில்லை. இறுதியாக அவளை விட முன்னதாக வந்ததால் லாங் ஹாவோ சென் நிம்மதியாக உணர்ந்தான். அவன் அமைதியாக நின்று அவளுக்காக காத்திருந்தான். இப்படி காத்திருப்பது இவ்வளவு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும் என்று அவன் ஒருபோதும் நினைத்ததில்லை. டு டேங் டு. சற்று தொலைவிலிருந்து மெல்லிய ஒலிகள் வந்தன. லாங் ஹாவோ சென்னின் செவித்திறன் நன்றாக இருந்ததால் இந்த பரிச்சயமான சத்தத்தை அவன் உடனடியாக அடையாளம் கண்டான். தலையை உயர்த்தியதும் அவன் காயர் மற்றும் லீ சின் கைகோர்த்து வருவதை பார்த்தான். லாங் ஹாவோ சென்னை பார்த்ததும் லீ சின் உடனடியாக தன் மறு கையை அசைத்தாள். ஹாவோ சென். லாங் ஹாவோ சென் ஒரு புன்னகையை வெளிப்படுத்தினான். அவர்களை சந்திக்கச் செல்லும் முன் திடீரென்று ஒரு அதிர்ச்சியூட்டும் காட்சி நிகழ்ந்தது. அவனது நெற்றியிலிருந்து லாங் ஹாவோ சென் வானத்திலிருந்து ஒரு பெரிய உலை அவனை சூழ்ந்து கொள்வது போல் உணர்ந்தான். அடுத்த நொடி அவனது மூளை முற்றிலும் வெறுமையாகிவிட்டது. தொலைவில் காயரை ஆதரித்துக் கொண்டிருந்த லீ சின் திடீரென்று லாங் ஹாவோ சென்னின் நெற்றியில் ஒரு ஊதா நிற ஒளி பிரகாசிப்பதை ஆச்சரியத்துடன் கண்டாள். இந்த ஊதா ஒளியில் ஒன்பது கிளைகள் மங்கலாக தெரிந்தன. இந்த ஊதா ஒளி திடீரென்று மின்னியது. அடுத்த கணமே லாங் ஹாவோ சென் எவ்வித தடயமும் இன்றி மறைந்துவிட்டான். அது எப்படி நடந்தது? ஹாவோ சென். லீ சின் பதட்டத்துடன் அழைத்தாள். அவளுக்கு அருகிலிருந்த காயர் உடனடியாக ஏதோ சரியாக இல்லை என்று உணர்ந்து அவசரமாக கேட்டாள், அக்கா சின் ஏர் ஏதாவது நடந்ததா?
ஹாவோ சென் ஹாவோ சென் காணாமல் போனான். லீ சின் காயர் கையை பிடித்துக்கொண்டு லாங் ஹாவோ சென் முன்பு காணாமல் போன இடத்தை நோக்கி விரைந்தாள். அவர்களோடு சுற்றியிருந்த தெருவாசிகள் அனைவரும் இந்த காட்சியைக் கண்டு அதிர்ச்சியடைந்து ஆச்சரியத்துடன் கூச்சலிட்டனர். எப்படி எப்படி அவன் திடீரென்று காணாமல் போனான்? லீ சின் எதிர்வினையாற்றினாள். அவளது முகம் அவநம்பிக்கையால் நிறைந்தது. ஒப்பிடுகையில் காயர் மிகவும் அமைதியாக இருந்தாள். லீ சின் கையை பிடித்துக்கொண்டு, அக்கா கவலைப்பட வேண்டாம். கடைசியில் என்ன நடந்தது என்று சொல்லுங்கள் என்றாள். அவளது மற்ற ஐந்து புலன்கள் எவ்வளவு கூர்மையாக இருந்தாலும் அவளால் பார்க்க முடியாததால் அவளால் முன்பு உணர முடிந்தது ஒரு அசாத்தியமான ஆன்மீக ஆற்றல் அலை. அது ஒரு நொடியில் மறைந்துவிட்டது. பின்னர் லீ சின் அலறினாள். லீ சின் தான் பார்த்த அனைத்தையும் கவனமாக விவரித்தாள். அவள் வார்த்தைகளை கேட்டதும் காயர் முகம் திடீரென்று தீவிரமானது. அவளுக்கு தெரிந்தவரை என்ன நடந்திருக்க முடியும் என்று அவளுக்கு தெரியவில்லை. அக்கா, இப்படி செய்வோம், நீ முதலில் வீட்டிற்கு போ, ஹாவோ சென்னின் வருகைக்காக காத்திரு. நான் என் ஆசிரியரை தேடி இந்த விஷயத்தை பற்றி விசாரிப்பேன். ஒரு விளக்கம் இருக்க வேண்டும். ஏதோ நடந்திருக்க வேண்டும். சரி, உங்களுக்கு ஏதேனும் தகவல் கிடைத்ததும் எனக்கு தெரியப்படுத்துங்கள். அவள் முன்பு சென்ற பாதையிலிருந்து காயர் எங்கே வசிக்கிறாள் என்று அவளுக்கு ஏற்கனவே தெரியும். காயர் தற்போது அமைதியாகத் தோன்றினாள். ஆனால் உள்ளுக்குள் லீ சின்னை விட அவள் கவலைப்பட்டாள். லாங் ஹாவோ சென்னின் மறைவு ஒரு விசித்திரமான நிகழ்வு. அது பொது அறிவை முழுமையாக மீறியது. தன் இருப்பிடத்திற்கு திரும்பாமல் தனது நீல மூங்கில் தடியின் உதவியுடன் விரைந்தாள். நேரடியாக கூட்டணியின் அலுவலக மாளிகைக்குச் சென்றாள். பத்து நிமிடங்களுக்குப் பிறகு காயர் இறுதியாக யிங் சுய்ஃபெங் முன் நின்றாள். யிங் சுய்ஃபெங் புருவங்களை சுருக்கி, உங்கள் விளக்கத்தின்படி இந்த பையன் ஒரு மாய வரிசை மூலம் கொண்டு செல்லப்பட்டான் என்று தெரிகிறது. மேலும் அது வேறு யாரோ ஒருவரால் தொடங்கப்பட்ட ஒரு பரிமாற்றம். அதிலிருந்து மொத்தம் மூன்று சாத்தியக்கூறுகள் உள்ளன. முதல் சாத்தியம், அவன் மற்றொரு உயிரினத்தால் வரவழைக்கப்பட்டான். அதனுடன் ஒரு எஜமான் ஊழியன் ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்க வேண்டும். அதுக்கு அதனுடைய எஜமானனின் உதவி தேவைப்பட்டது. எனவே அது அவனை வரவழைத்தது. இரண்டாவது சாத்தியம், ஒரு சக்திவாய்ந்த சாபம் அவனை மற்றொரு இடத்திற்கு கட்டாயமாக திரும்பச் செய்தது. மூன்றாவது சாத்தியம், அவனது தோழனின் உயிர் அவனுடன் சமநிலை ஒப்பந்தம் செய்து கொண்டவன் அச்சுறுத்தலுக்கு உள்ளானது. எனவே அவன் அவனுக்கு உதவ சென்றான். மற்ற சாத்தியக்கூறுகள் உள்ளன, ஆனால் இப்போதைக்கு நான் யோசிக்கக்கூடியவை இந்த மூன்று மட்டுமே. மேலும் முந்தைய சூழ்நிலையின் அடிப்படையில் அவன் உங்களுக்காக காத்திருந்திருக்க வேண்டும். எனவே அவன் ஒரு சுருள் அல்லது அதை போன்ற ஒன்றை பயன்படுத்தி டெலிபோர்ட் செய்திருக்க வாய்ப்பில்லை.
கூடுதலாக, அவன் ஒரு மந்திரவாதி அல்ல, எனவே அவனால் இடஞ்சார்ந்த மாயங்களை பயன்படுத்த முடியாது. இதன் விளைவாக, எனது மதிப்பீட்டின்படி, மிகவும் சாத்தியமான விளக்கம் என்னவென்றால், அவன் ஒரு சமநிலை ஒப்பந்தத்தின் மூலம் அவனுடன் இணைக்கப்பட்ட அவனது தோழனால் அழைத்துச் செல்லப்பட்டான். அது என்ன வகையான மலை தோழன் என்று உங்களுக்கு தெரியுமா? காயர் தலையை அசைத்தாள். குழப்பமடைந்தவளாய் உடனடியாக மற்றொரு கேள்வியைத் தொடர்ந்தாள். தாத்தா இங்சி, அது ஆபத்தானதா? யிங் சுய்ஃபெங் ஒரு கசப்பான புன்னகையை வெளிப்படுத்தி பதிலளித்தார், சொல்வது கடினம். அவன் உண்மையில் அவனது ஒப்பந்த விலங்கு கூட்டாளியால் அழைக்கப்பட்டிருந்தால், அது அந்த விலங்கு எவ்வளவு வலிமையானது என்பதை பொறுத்தது. கூட்டாளி விலங்கு எவ்வளவு வலிமையானதோ அவ்வளவு அதிகமாக ஆபத்துக்களை சந்திக்க வாய்ப்புள்ளது. மாறாக, அவனது கூட்டாளி பலவீனமாக இருந்தால் ஆபத்து குறைவாக இருக்கும். இருப்பினும், இதை கணிக்க கடினம். உன்னை பற்றி பேச வேண்டாம், என்னை போன்ற ஒரு வலுவான நபரால் கூட இதை துல்லியமாகச் சொல்ல முடியாது. அவனை என்னால் கண்டுபிடிக்க முடியாது. அவன் ஒருவேளை வேறு இடத்திற்கு டெலிபோர்ட் செய்யப்பட்டிருக்கலாம். இதன் விளைவாக, இப்போது நீ பதட்டப்படுவதால் எந்த பயனும் இல்லை. நீ செய்யக்கூடியது எல்லாம் காத்திருப்பதுதான். அவன் திரும்பி வர காத்திரு. அப்படியானால், அவன் திரும்பி வரவில்லை என்றால் என்ன செய்வது? காயரின் கைகள் மெதுவாக இறுக்கப்பட்டன. யிங் ஃபெங்சுய் ஒரு ஆழமான மூச்சு எடுத்து அமைதியாகச் சொன்னார், அப்படியானால் அவன் இறந்துவிட்டான் என்பதற்கு அதுவே ஆதாரம். காயரின் உடல் நடுங்கியது. அவள் திரும்பி வெளியேறினாள். பெண்ணே, நீ எங்கு செல்கிறாய்? யிங் சுய்ஃபெங் ஆவலாக கேட்டார். காயர் தலையை திருப்பாமல் பதிலளித்தாள், அவன் காணாமல் போன இடத்தில் நான் அவனுக்காக காத்திருப்பேன். ஏனென்றால் அவன் திரும்பி வரும்போது அவன் காணாமல் போன இடத்திலேயே திரும்பி வருவான். Long Hao Chen உண்மையில் டெலிபோர்ட் செய்யப்பட்டானா? இந்த கேள்வி கேட்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. யிங் சுய்ஃபெங் கணித்தபடியே அவனது விலங்கு கூட்டாளியுடன் ஏற்பட்ட ஒப்பந்தத்தின் மூலம் அவன் வரவழைக்கப்பட்டதே காரணம். மெதுவாக தன் உணர்வுகளுக்கு திரும்பி வந்த Long Hao Chen உடனே கவலை உணர்வுடன் சுற்றி பார்த்தான். ஹே ஹே! அவன் அங்கு தோன்றியதும் Long Hao Chen இருமினான். ஏனெனில் அந்த காற்றை ஒரு வாய் உள்ளிழுத்தாலே மிகவும் கலங்கலாக இருந்தது. இந்த காற்றில் ஏராளமான அழுக்குடன் பல மாயாஜால சாரம் பரவி இருந்தது. அதை ஒரே ஒரு முறை சுவாசித்ததாலே Long Hao Chen மீண்டும் மீண்டும் இருமினான். அவன் அறியாமல் விரைந்து தெய்வீக ஒளி போர்வை யை வெளியிட்டு தன்னை வெளிப்புற உலகத்திலிருந்து துண்டித்துக் கொண்டான். தெய்வீக ஒளி போர்வை யை வடிகட்டியாக பயன்படுத்தி அவன் அடுத்தடுத்து சுத்திகரிக்கப்பட்ட காற்றை சுவாசித்தான். மீண்டும் நிம்மதியாக உணர்ந்தான். நாம் எங்கே இருக்கிறோம்? Long Hao சென்னின் விரலில் இருந்த மறக்காதே மோதிரத்திலிருந்து ஒளி வந்ததும் ஒளி வாளும் கதிர்வீச்சு கேடயமும் உடனடியாக அவன் கைகளில் தோன்றின.
ஒரு ஆபத்தான சூழ்நிலையை எதிர்கொள்ளும்போது அவன் செய்ய வேண்டிய முதல் விஷயம் அமைதியாக இருப்பதுதான். அவன் உடனடியாக தன்னை பாதுகாக்க சரியான நடவடிக்கையை எடுத்தான். சுவாசத்தை சீராக்கிய பிறகு அவன் ஒரு மலையின் நடுவில் இருப்பதைக் கண்டுபிடித்தான். அடுத்த காட்சி அவனை முற்றிலும் அதிர்ச்சியடைய வைத்தது. இந்த உலகம் முற்றிலும் கருப்பு மற்றும் சிவப்பு நிறத்தில் இருந்தது. வானம் கருமையாக இருந்தது, அதில் நட்சத்திரங்கள் இல்லை. வளிமண்டலம் கருமையான மற்றும் தீய சாரம் நிறைந்து இருந்தது. மற்ற சாரம் கூட இருந்தன, ஆனால் அவை மிகவும் பன்முகத்தன்மை கொண்டவை, கருமையான மற்றும் தீய சாரம் அளவுக்கு இல்லை. அவன் கண் எட்டிய தூரம் வரை தரையில் எண்ணற்ற விரிசல்கள் இருந்தன. அவை ஒரு ஈர்க்கக்கூடிய அளவிலான பாறைக்குழம்பை ஒன்றோடு ஒன்று கலந்து ஒரு நதியை உருவாக்கின. வெப்பநிலை ஏன் இவ்வளவு அதிகமாக இருந்தது என்பது ஆச்சரியமாக இல்லை. Long Hao Chen இன்னும் அதிர்ச்சியில் இருந்தாலும் அவன் முழுமையாக எச்சரிக்கையாக இருந்தான். நான் எப்படி அங்கு வந்தேன்? அறியாமல் அவனது நெற்றியிலிருந்து ஒரு எரியும் வெப்பத்தை உணர்ந்தான். இந்த தருணத்தில் ஒரு பரிச்சயமான சத்தம் அவனது இதயத்தில் எதிரொலித்தது. Long Hao Chen முழுமையாக அதிர்ச்சியடைந்து அறியாமல் இந்த வார்த்தைகளை உதிர்த்தான், ஹாவோ you. திடீரென்று அவன் திரும்பினான். அங்கிருந்து அவன் பின்னால் ஒரு அகலமற்ற குகையைக் கண்டான். உள்ளே ஒரு மங்கலான பிரகாசம் வெளிப்பட்டது. அவனது பார்வையிலிருந்து மங்கலாக தெரிந்தது. அது சரி, அது ஹாவோ யூவின் அலைக்கற்றை. Long Hao Chen திடீரென்று டெலிபோர்ட் செய்யப்பட்ட பிறகு இறுதியாக தெளிவடைந்தான். மேலும் தன்னை மீண்டும் தெய்வீக ஒளி போர்வை இல் மூடிய பிறகு விரைவாக குகையை நோக்கிச் சென்றான். அந்த குகை அவ்வளவு ஆழமாக இல்லை. விரைவாக அவன் ஹாவோ யூவை கண்டான். ஆனால் ஹாவோ யூவின் தற்போதைய தோற்றம் லாங் ஹாவோ சென்னை திகைக்க வைத்தது. ஹாவோ you உள்ளே ஊர்ந்து இருந்தது. அதன் சுவாசம் மிகவும் பலவீனமாக தோன்றியது. சின்ன வெளிச்சமும் சின்ன தீயும் தரையில் குனிந்திருந்தன. மேலும் அதன் உடல் அவர்கள் பிரிந்தபோது இருந்ததை விட பெரிதாக வளர்ந்திருந்தது. அதன் கழுத்தில் முன்பு இருந்த புடைப்பு மிகவும் பெரிதாக வளர்ந்திருந்தது. இருப்பினும் ஹாவோ யூவின் உடலில் குறைந்தது பத்து விரிசல்கள் இருந்தன. மேலும் மங்கலான ஊதா நிற இரத்தக் கரைகள் இருந்தன. மிக விசித்திரமான விஷயம் என்னவென்றால், அதன் உடலில் வெளிப்புறத்திலிருந்து உள்ளே அடுக்குக்கு அடுக்காக நீல ஒளி தொடர்ந்து ஒளிரும். ஒவ்வொரு மூன்று முறை சுவாசிக்கும்போதும் இந்த ஒளி ஒரு முறை ஒளிரும் போல் தோன்றியது. ஹாவோ you, எப்படி இருக்கிறாய்? சற்றும் யோசிக்காமல் Long Hao Chen புனித போர்வை யை வெளியிட்டு ஹாவோ யூவின் உடலை மூடினான். புனித போர்வை யால் கொண்டுவரப்பட்ட தங்க ஒளி ஹாவோ யூவின் உடலில் இருந்த காயங்களை தொடர்ந்து குணப்படுத்தியது. ஹாவோ you தன் உணர்வை மீட்டது மற்றும் சின்ன வெளிச்சமும் சின்ன தீயும் சிரமத்துடன் தலைகளை உயர்த்தி லாங் ஹாவோ சென்னை பார்த்து அவனது எண்ணங்கள் மூலம் ஒரு தொடர் தகவல்களை அவனுக்கு அனுப்பின.
ஹாவோ you தான் இந்த நிலைக்கு எப்படி வந்தது என்று விளக்கவில்லை, ஆனால் இது அதன் சொந்த உலகம் என்றும், அது தற்போது பரிணாம வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது என்றும், அது கடைசி பாய்ச்சலை அடையவிருக்கிறது என்றும் லாங் ஹாவோ சென்னைக்கு மட்டும் சொன்னது. மேலும் இந்த நேரத்தில் அது அதன் பலவீனமான நிலையில் இருந்தது. லாங் ஹாவோ சென்னின் பாதுகாப்பு தேவைப்பட்டது. அது அதன் பரிணாம வளர்ச்சியை முடித்துவிட்டால் லாங் ஹாவோ சென்னுடன் சேர்ந்து ஷெங்மோ டாலுவுக்கு திரும்ப முடியும். ஹாவோ you, நிம்மதியாக பரிணாம வளர்ச்சி அடை. நான் உனது பாதுகாவலனாக இருப்பேன் என்று லாங் ஹாவோ சென் சற்றும் தயங்காமல் சொன்னான். பின்னர் மற்றொரு புனித போர்வை யை வெளியிட்டு அதை தொடர்ந்து குணப்படுத்தினான். பின்னர் திரும்பி குகையை விட்டு வெளியேறி குகையின் வாயிலை பாதுகாக்க ஆரம்பித்தான். இது ஒரு வேறு உலகம், அதைப்பற்றி அவனுக்கு எதுவும் தெரியவில்லை. அவனது இதயத்தில் ஒரு சிறிய பயம் கூட இல்லை என்று சொல்வது சாத்தியமில்லை. ஆனால் லாங் ஹாவோ சென்னுக்கு ஹாவோ யூவின் பாதுகாப்புதான் மிக முக்கியமானது. எதுவாக இருந்தாலும் ஹாவோ you அவனது சிறிய சகோதரன், அவர்கள் இருவரிடமும் ஒருவருக்கொருவர் ரத்தம் ஓடுகிறது. இது ஒரு மிக ஆபத்தான சூழ்நிலையாக இல்லாவிட்டால் ஹாவோ யூ ஏன் அவனை வலுக்கட்டாயமாக வரவழைத்திருக்கும்.